வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
பழிச்செயல் பதிவுகளும் அவற்றின் தூய்மையும் என்ற தலைப்பு கொடுத்தோம். இப்போ எதை பழிச்செயல்னு சொல்றோம், எது நல்ல செயல், இதை அதுதான் பாவம் புண்ணியம்னு சொல்றோம். எந்த செயல் நமக்கும் பிறருக்கும் நன்மையே தருமோ அதெல்லாம் அதோட நாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கமே அந்த வாழ்க்கை நோக்கத்துக்கு முரண்படாத வாழ்க்கையை அமைத்து கொடுக்குமோ, இந்த ஆறாவது அறிவை பெற்ற மனிதன் முழுமையாக அறிய வேண்டிய அறிவின் முழுமை பெற்றுக்கு எந்த எந்த செயல்கள் ஒத்தாசையாக இருக்குமோ அதையெல்லாம் புண்ணியம் என்று சொல்றோம். அதற்கு எதிர்ப்பு எல்லாமே பாவம் தான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம், சர்வைவல், அதாவது புலன் உணர்வுல மற்ற பொருட்களை தேடி நுகர்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனா அந்த வாழ்க்கையில துன்பம் ஏற்பட்டுமே ஆனால், அதாவது சம்பாதிக்க முடியாத அல்லது சம்பாதிச்சது வீணாகிறது, வாழ்க்கைக்கே உதவாத போறது, அந்த மாதிரியான செயலெல்லாம் பாவம் தான். அதான் எண்ணம் சொல் இவற்றின் விளைவாக எவருக்கோ தனக்கோ இன்றோ பின்னோ மண்ணுடலுக்கோ மதிக்கோ மாசுறு தீமை விளைந்தால் செய்யாதொழித்து உண்மையில் இன்பம் பயப்பன செய்து உலக இயல்போடு ஒட்டி வாழ்வதே புண்ணியமாகும். முரணாம் செயல்கள் பாவமாகிடும் பகுத்துணர்வீர் பகுத்துணர்வீரேன்னுட்டு நாம் உலக சமாதானத்திலையும் இருக்கோம், ஞானம் வாழ்விலையும் இருக்கும். ஆக புண்ணிய பாவங்கள் இப்படிதான். அது புண்ணியம் இது புண்ணியம்னு எடுத்தீங்கன்னா அது அனலைஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். எந்த செயல் செய்தாலும் ஒரு விளைவு உண்டு. அந்த விளைவு தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவுக்கோ உணர்ச்சிக்கோ துன்பம் தருமேயானால் அது செய்யத்தகாதது, அது பாவம். இப்படி விளங்கி கொண்டா சுலபமா இருக்கும். அப்போ நாம் எந்த செயல் செய்தாலும் எப்படி பதியுது என்றதை பார்க்கணும்னு சொன்னா, இப்போ மூன்று வயதுல இருந்து இன்று வரையில நடந்த நிகழ்ச்சிகள்ல முக்கியமான நிகழ்ச்சிகள் எல்லாம் இப்ப நினைக்க முடியுது இல்லை உங்களால? அவ்வளவையும் அப்போ நாம் செய்த செயல்களும் செய்ய நினைத்ததும் நமக்குள்ளவே பதிவா இருக்கு. அந்த பதிவு எப்படி என்றதை தெரிந்து கொள்ளணும்னா ஒரே ஒரு ஊமையின் மூலமாக ஒரு பொருளை பார்க்கிறோம், ஒரு பசுவை பார்க்கிறோம், இவ்வளவு இருக்கு, அது கண்ணுல சின்னதா சுருங்கி நிக்குது. அதுக்கப்புறம் மூளையில போற போது டாட் புள்ளி அளவுல போகுது. அப்புறம் கரு மையம் போற போது அலையாகி அதோட சேர்ந்து போகுது. இப்படி சேர்ந்து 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 ஒரே ஒரு புள்ளியில ஒரு கோடி இம்ப்ரிண்ட் கூட வரும். இதை ஓம வேணும்னா இந்த கம்ப்யூட்டர் இந்த காலத்துல வந்திருக்குதே, அது பாருங்க, ஒரு பத்து லட்சம் இம்ப்ரிண்ட்டை ஒரு சின்ன இதுல போட்டுட முடியுது. அப்புறம் அதுல எது வேணுமோ அதுக்குரிய பட்டன் தட்டினா அது வரைக்கும் வரும். அதாவது முன்ன அணைச்சது சுருங்கி நிக்குது, அதே அளவுல கொடுக்கிற போது அது வருது. அது போல்தான் அப்படி நாம் என்ன செய்தாலும் இந்த காந்த ஆற்றலாக உள்ள இந்த சரீரத்துல அந்த காந்த மையம், ஈர்ப்பு மையத்துல அங்க போய் சுருங்கி நிக்குது, இருப்பா இருக்கு. மீண்டும் மீண்டும் வருது. இந்த ம மனம் இருக்குது இப்ப நமக்கு எப்பொழுதும் இயங்கி கொண்டுதான் இருக்கும். இதெல்லாம் நாம நினைக்கிறோமே அது மனம் நின்று விடணும்னுட்டு. மனம் நின்று போச்சு, மனிதன்ற பேர் போச்சு, பணம்ன்ற பேர் தான் வரும். அதனால மனம் நிக்காது. ஆனா தூக்கத்துல ஒடுங்கி நிக்குது, அது நின்று போச்சுன்றது இல்லை. அது பாட்டுக்கு ரொம்ப நுணுக்கமாக இயங்குது. காது கண்ணு இதெல்லாம் வேலை செய்யாத இருக்கிறதுனால அது அப்படியே அடங்கி இயங்குது. சில சமயம் அப்படியும் கொஞ்சம் லீக் இருந்ததுன்னா மேக்னெட்டிக் ஃபோர்ஸ், பயோமேக்னட்டிசம், அது அப்படி அப்படியே எடுத்து காட்டுது பாருங்க. அதுதான் நித்து கனவுகள். நம்ம மனம் ரெண்டு வேலையும் செய்துட்டு இருக்கோம். நீங்க உட்கார்ந்துருக்கீங்க விழிப்பு நிலையில, ஒண்ணு வெளியில் இருக்கிறத புலன்கள் மூலமாக வாங்கி பதிவு செய்து கொண்டே இருக்கும், உள்ள போட்டுக்கிட்டே இருக்கும். அது நின்னு போச்சுன்னு வச்சுங்க, நீங்க வெளியில ஒன்னும் பார்க்கல கேட்கல என்ன சும்மா உட்கார்ந்தா ஏற்கனவே போய் அழுந்தி இருக்குது பாருங்க இருப்புல, அந்த ஒவ்வொரு இருப்பா எடுத்து காட்டி எண்ணங்களாக வெளியிட்டுக்கிட்டே இருக்கும். நீ கொடுத்தது இதுதான், நீ வச்சிருக்கிறது பாத்தியா, இன்னது வச்சிருக்க, இன்னது வச்சிருக்க, இன்னது வச்சிருக்க, இதெல்லாம் நான் எடுத்து காட்டுறது. வாங்குறது யாரு, கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா யாராயிலும் குறிப்பிட்டு இன்னார்தான்னு சொல்ல முடியுமா நீங்க?
அதான் கடைசியாக எல்லாம் வல்ல இறைவனிடத்துலதான் எல்லாமே சுருங்குது, எல்லாமே விரியுது. ஒரு மரம் எடுத்தீங்கன்னா முழுமையாக மரம், அதுல இலை, அதுல நரம்புகள், அதனுடைய அடையாளம், அதுல உள்ள ரசாயனம் அவ்வளவும் விதையில சுருங்கி போகுது. ஒவ்வொரு விதையிலையும் ஒரு மரம் சுருங்கி இருக்குது. அதன் பிறகு நீங்க முளைக்க போட்டீங்கன்னா அது எப்படி சுருங்கியதோ அதே போல ஒண்ணு ஒன்னா விரியுது. முழு மரமும் பார்க்கிறோம், கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லை. அதே போல நாம் எந்த செயலை, எந்த எண்ணத்தை, எந்த மாதிரியான காட்சியை, கருத்தை நாம் வச்சாலும் அது அப்படியே மறுபடியும் பூரித்து காட்டிக்கொண்டே இருக்கும். அப்போ நாம் ஒரு ஒருத்தர் பேர்ல சினம் கொள்றோம். அப்போ ரத்தம், பிளட் பிரஷர் உண்டாகுது, உயிர் சக்தி வெளியாகுது, பல கஷ்டங்கள் உண்டாகுது. மறுபடியும் அதே சினத்தை பற்றி நினைக்கிறோம்னு வச்சுங்க, அதே ஆக்ஷன் தான் வரும். பத்து தடவை நினைச்சீங்கன்னாலும் அந்த பத்து தடவையும் அதே வேஸ்ட், உடல்ல துன்பம் தான் உண்டாகும். அது எண்ணம் தானேன்னு என்றது இல்லை, எண்ணமானாலும் அந்த செயல்ல என்னென்ன விளைஞ்சிதோ தீமைகள் மறுபடியும் எண்ணத்திலையும் அதே தீமைகள் தான் வரும். ஆகவே எந்த செயல் செய்தாலும் அது அப்போதும் நல்லதா இருக்கணும், பின்னாலேயும் நல்லதா இருக்கணும். நாம் செய்யறோம், செய்யற போது ஒரு எண்ணம் எண்ணுறோம். இந்த எண்ணம் எண்ணும் போது அதுக்கு ஒரு வடிவம் இருக்குது, அதுக்கு ஒரு குணம் இருக்குது, அந்த செயல் இருக்குது, விளைவு இருக்குது. அப்போ அந்த உருவம், எண்ணம், அந்த செயல் எல்லாமே சேர்ந்து ஒரு ப்ரொபல்ஷன், ஒரு உந்து சக்தியில அது புறப்படுது. இருப்புல இருந்து உந்து ஆற்றல்ல புறப்படுது. அப்போ வந்து நமக்கு ஒரு அதிர்ச்சி, அதிர்வு உல நம்ம உடல்ல ஜீவகாந்த சக்தியில ஏற்படுது. அது ஒரு பதிவு. அப்புறம் யாரை பற்றி அந்த எண்ணம் விட்டோமோ அந்த அலையா போகுது. எந்த அலையானாலும் அதனுடைய வேகம் வரைக்கும் போனாலும் எங்குமே நிலையான இறையாற்றல் இருப்பதனால அதை தடுத்து நிறுத்தத்துக்கு தடுக்கும். தடுத்ததே வளையும், வளைஞ்சு அப்படியே சுழன்று திரும்பி நம்மாண்டியே வந்து அந்த கரு மையம் இழுத்துக்கொள்ளும். எந்த எண்ணமானாலும் சரி, நாம விடுற எண்ணங்கள் நம்மள இருந்து வெளிப்பட்டாலும் அது போய் யாரிடத்துல போய் என்ன வேலை செய்யணுமோ அதையும் செய்துட்டு அதே அவங்களுடைய கேரக்டரைசேஷன், அதனுடைய குணாசயங்களையும் எடுத்துக்கொண்டு திருப்பி கொண்டு வந்து இந்த ஐயா வச்சுக்கோ ஆண்டு கொடுத்துரும், வாங்கி வைக்கிறோம்.
இத இந்த பழைய நூல்கள்ல ஆலவாய்ன்னு சொல்லுவாங்க மதுரையில. ஆலவாய்னா தலையிலேயே கொண்டு வந்து ஒரு பாம்பு அது வாழை கொண்டு வந்து வச்சு அதான் ஆலவாய் என்று சொல்றது. அதே போல இறையாற்றல் நீங்க எந்த இடத்துல என்ன பொருளை விட்டாலும் அது அப்படியே சொல்லிட்டு வந்து அது வேகத்துக்கு தகுந்தாப்புல வந்து மறுபடியும் அந்த இடத்துல தான் வந்து நிற்கணும். அதனால நீங்க எந்த எண்ணம் விட்டாலும் எந்த செயல் செய்யணும்னு நினைச்சாலும் நினைக்கிற போதே ஒரு அதிர்ச்சி, அதுல ஒரு விளைவு, அந்த விளைவு ஒரு பதிவு. அதன் பிறகு அது போய் எந்த அலையானாலும் எந்த இடத்துல சேருதோ அந்த அலையில உள்ள எல்லா குணங்களையும் அவர்களுக்கு கொடுக்கும். அதே போல அதன் பிறகு அங்க நுழைஞ்சது அவங்களுடைய குணத்தோட எடுத்துக்கொண்டு மீண்டும் வந்து நம்ம தான் சேரும். அப்போ ஒருத்தரை பற்றி கேடான எண்ணம், சாப சாபம் கொடுக்கிற எண்ணம் அல்லது கோபமாகிற எண்ணம் இதெல்லாம் இருந்தா அது திருப்பி வரும்போது அது வட்டியோட வரும், வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான். அப்படி பல தடவை அதையே செயலை செய்ய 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 அதுவாகவே மாறி போறோம். அப்படி மாறி போனா அமைதி எங்க வரும்? அறிவு நிலைச்சி சிந்தனை எங்க வரும்? முடியாது. அப்போ நாம் எதுக்காக பிறந்தோமோ வாழ பிறந்தோமே அந்த வாழ்க்கையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு மனச்சலனம். ஆகையினால நல்ல எண்ணங்களையும் நல்ல செயல்களையும் செய்தோமானா அந்த எண்ணும் போதே ஒரு குளிர்ச்சியான ஒரு நல்ல இனிமையான ஊற்று உடல்ல. அதன் பிறகு அதை செய்து முடிஞ்ச பிறகு நல்ல பதிவு. இது எண்ணும் போதே எப்படி இந்த உடல்ல அத்தகைய குணாதிசயங்கள்லாம் வரும் என்றது தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, இப்போ நாம நம்ம ஊர்ல அதிகமா ஊறுகாய் சாப்பிட்டு பழக்கம். இப்போ மாங்காய் ஊறுகாய் ஒரு டேபிள் மேல ஒரு புட்டியில வச்சிருக்காங்க, நீங்க பார்க்குறீங்க. கொஞ்ச நேரம் அப்படியே உத்து பாருங்க, நாக்குல தண்ணி வரும். ஏன்னா மாங்காய் ஊறுகாய் சாப்பிட்ற போது அந்த மாங்க தண்ணி வந்தது பாருங்க. அதே போல அந்த மாங்காய் சாப்பிடுற போது அதே எண்ணெய் அதே ரசாயனம் எழுச்சி பெறுது நம்ம உடல்ல. அப்போ நாக்குல தண்ணி சுரக்கும். அது சுரந்த உடனே எண்ணெய் மாங்காய் அதுல சுவை அதை சாப்பிடணுன்ற எண்ணம் வருது. உடல்ல உள்ள இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து கருவிகள் எல்லாம் சேர்ந்து அதை எடுத்து சாப்பிடணுன்ற அளவுக்கு வருது.
அந்த மாதிரி எண்ணமே செயலாக மாறுறதும் செயல்களெல்லாம் எண்ணமாக மாறுறதும் திருப்பி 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 அதே தான் செய்துட்டு இருக்கும். அதை விட நாம் எதுக்காக வந்தோம், என்ன செய்யணும்ன்றதை தெரிந்து கொண்டு தவறான செயல்களை விட்டு நல்ல செயல்களை மாத்திரம் பதிவு பண்ணி கொண்டு இருந்தோம்னா எப்பொழுதுமே மன அமைதியா இருக்கும், ஆனந்தமா தான் இருக்கும். அதற்குரிய பயிற்சி, அந்த தெளிவு, அதுதான் யோகம். அந்த யோகங்கள்ல சிறந்த யோகம் இந்த குண்டல் யோகம் என்று சொல்லி அதுல ஈடுபட்ட நீங்கள் எல்லாம் இந்த பதிவுகளை நீக்கிக் கொள்றதுக்கு பிராயச்சித்தம். அதாவது எந்த செயல் செய்தோமோ அதே போல அந்த வழியிலேயே நீக்கிக் கொள்வது. உதாரணமா மத்தியானம் அதிகமா சாப்பிட்டோம், நாலு மணிக்கெல்லாம் மளமளான்னு இந்த வயிறு ரொம்ப தொந்தரவா இருக்கு. அப்போ தவறு தானே செய்தோம், அந்த தவறுக்கு தண்டனை உடனே தெரிஞ்சு போச்சு. அப்போ ஏழு ஏழு மணிக்கு சாப்பிட கூப்பிடுறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? இல்லை இப்ப சாப்பிட்டா இன்னும் உடம்பு கெட்டுடும், பட்னி கிடக்குறோம், ஒரு டம்ளர் தண்ணியை குடிச்சிட்டு நான் படுத்துக்கிறேன்னுட்டு படுத்துக்கிறீங்க. பொழுது விடிஞ்சா உடம்பு சரியா போச்சு. அதிகமாக சாப்பிட்டு ஏற்பட்ட ஒரு தவறு இப்ப அதை சாப்பிடாது இருந்த ஒரு செயல்னால நிவர்த்தி ஆகி போச்சு. அது போல எந்த செயல் எது இருந்தாலும் செய்தாலும் அந்த தப்பு அதன் மூலமாகவே திருத்திக் கொள்றதுதான் பிராயச்சித்தம். மேல்பதிவுன்றது இப்ப கள்ளு குடிச்சு பழக்கமாயி போச்சு, அவன் முடியல அதை விட. ஆனா மேற்கொண்டு சாப்பிட்டாலும் உடம்பு ஒத்துக்கல. அதுக்கு கள்ளுக்கு பதிலா அதை குடிக்கிற நேரத்துக்கு ஒரு டம்ளர் நல்ல பால் இதெல்லாம் சர்க்கரை இதெல்லாம் போட்டு சாப்பிட்டு, ஆனா சீக்கிரமா ஒத்துக்காது இந்த நாக்கும் உடல்ல உள்ள செல்களும். அது நீங்க அதை மாத்தி கள்ளுக்கு பதிலா பால் தான் சாப்பிடணும்னுட்டு யாரோ சொன்னாங்கன்னு வச்சுங்க, சரின்னு ஏத்துக்கொண்டாலும் அந்த நிமிஷம் முதற்கொண்டு ஒவ்வொரு செல்லும் உடல்ல ஐயோ என்னை ஏமாத்த பாக்குறா ஏமாத்த பாக்குறா ஏமாத்த பாக்குறான்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அந்த சவுண்ட் வந்துட்டு தான் இருக்கும். அப்போ நீங்க வாயில எல்லாம் நல்லா தானே இருக்குது பால், அது இல்லை இது இல்லை இது இல்லை, சரி அதுக்கப்புறம் நீங்க போட்டீங்க. அப்புறம் அப்படியே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அதை மாத்தி அதை ஜீரணிக்க வந்த பிறகு இதுக்கு ஒரு சில நாள் வைராக்கியமாக இருக்கணும். இருந்த பிறகு அப்புறம் அந்த கள்ளுக்கு பதிலாக பால் சாப்பிடணும்னு அந்த நேரத்துல வருது பாருங்க, அது வரைக்கும் பழகினா தான் அது மாறும். அந்த மாதிரி செயலெல்லாம் சூப்பர் இம்போசிஷன், மேல் பதிவுகள்னு சொல்றோம்.
அதுக்கு மேலாக இறைவன் ஒருவன் தான், அவனே தான் அணுவாயி பிரபஞ்சமாயி நானாக வந்திருக்கிறான் என்ற அளவு தெரிஞ்சிட்ட பிறகு இந்த மனம் சின்ன சின்ன பொருளை எண்ணி அது இதுன்னு பற்றுறதுனால ஒரு கண்டிஷனிங் எல்லாம் பதிவா இருக்குது பாருங்க. இது எல்லாம் கூட்டோட ஒழிஞ்சிடும். இறைவன் தான் நானாக இருக்கிறான் என்ற போது அந்த மாதிரி செயல்களும் அந்த மாதிரி எண்ணங்களும் வந்தாலும் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. நான் அந்த இறைநிலையை உணர்ந்த நிலையில ஒவ்வொரு ஜீவனுக்கும் நல்லதான் செய்வேன் என்ற அளவுக்கு திருந்தி போற போது இறைநிலை உணர்ந்த பிறகு எல்லா பழிச்செயல்களும் தானாக மாறிடும். ஆனா அதுவரையிலும் ஏற்பட்ட உடல்ல ஏற்பட்ட தொந்தரவுகள், டெட்டோரியேஷன், கெடுதல்கள் அதெல்லாம் படிப்படியாக குறையிற வரைக்கும் அதை அனுபவிச்சுதான் ஆகணும். திடீர்னு மாறிடாது. எனவே அந்த உண்மை உணர்ந்தா எந்த செயல் செய்தாலும் அது பதிவாகுது. ஆகையினால நல்ல செயலே செய்து பழகிக்கொள்ளணும் என்ற எண்ணமும், அப்படி அதனால ஏற்படக்கூடிய மன அமைதி இனிமையும் வாழ்க்கையில எல்லாருக்கும் அமைதி கொடுக்கும். அப்படி ஒவ்வொருவரும் அமைதி பெறும்போது மற்றவர்களுடைய அமைதியை கெடுக்காதையும் இருப்போம், அவர்களுக்கு உதவியும் செய்வோம். அது மாத்திரம் இல்லை, நாம் பெறக்கூடிய அமைதி நமக்கு பின்னால ஒரு குழந்தை பிறக்குமானால் அதுல இருந்து அந்த குழந்தைக்கும் அந்த அமைதியில இருந்து அறிவில இருந்து விளக்கத்தில இருந்து அதுவும் வரும். இல்லையானா பெற்றோர்கள் எப்படி இருக்காங்களோ அதே போலதான் அந்த அடிப்படை காப்பியை வச்சுக்கிட்டு தான் குணாதிசயத்தை வச்சுட்டு தான் ஒரு குழந்தை பிறக்கும். அதற்கு மேலாக வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அதையும் சேர்த்துக் கொள்ளுதுன்னு வச்சுங்க. ஆகவே நாமும் நல்லா இருக்கணும், பின்னால வரக்கூடிய சமுதாயம் நல்லா இருக்கணும், குழந்தைகளும் நல்லா இருக்கணும்னு சொன்னா ஒவ்வொருவரும் நல்லதே செய்து பழகி கொள்ளணும். நல்லது செய்து பழக இந்த உள்ளதை உண்மையை உணர்ந்து கொண்டாதான் நல்லது செய்ய முடியும், நல்லது செய்தாதான் அல்லவை விட முடியும் என்று கூறி அந்த உண்மையை உணர்த்துவதற்கு தான் இந்த சப்ஜெக்ட் இதுல வச்சிருக்கோம். இதுல ஆஹ் ஒவ்வொரு நாளைக்கும் யாராயிலும் ஒரு அன்பர் இந்த உரையாற்றணும் என்பதாக வச்சிருக்கோம். இது ஒன்றும் சடங்கு இல்லை. ஏன்னா நீங்க என்ன பார்க்கீங்க, வயசு என்னாச்சு எல்லாருக்கும் தெரியும். இப்போ சிலருக்கு வயசு தெரியாது, என் வயசு என்னன்னு தெரியும். ஏன்னா அப்பப்போ பர்த்டே கொண்டாடுறாங்களே, ஆனாலும் தெரியும். இது எண்பத்தி ரெண்டாவது மாடல். இப்போ ஒவ்வொரு அவயமும் ஒவ்வொரு இதுவும் அதுக்கு தகுந்தவாறு இயக்கத்துல குறைஞ்சிட்டு தானே வருது. அப்போ இன்னும் எவ்வளவு காலம்தான் இது ஓடும் இந்த வண்டி, சொல்லுங்க பார்க்கலாம். அதனால முதல்ல நல்லா இருக்கிற போதே வேற வண்டியை தயார் பண்ணிக்கணும்.
அப்ப நீங்களெல்லாம் இப்போ என் போன்று பலருக்கு இதே தத்துவத்தை உணர்த்தக்கூடிய அளவுக்கு வந்தாதான் இந்த உலகத்துக்கு தொடர்ந்து வரும். அதை தெரியாதான் அந்த காலத்துல எந்த குருமார்களும் அவர்கள் போன பாதைய, அதாவது ஒரு பூட்டகமா ஏதோ ஒண்ணு கடவுளை பத்தி சொன்னாங்களே தவிர படிச்சதை கொண்டதை உண்மையான எப்படி கடவுள் நிலையை அறிஞ்சாங்கன்னுட்டு அறிந்த ரெவலேட்டர்ஸ் எல்லாம் அந்த ப்ராசஸ் கொடுக்கவே இல்லை. அதனால அவங்க இறந்த பிறகு என்னாச்சு, அவங்க செத்த நாளை கொண்டாடுற குரு பூஜையோட முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடாது நம்முடைய சங்கத்துல. இது உலக மக்கள் வாழ்க்கையில வாழும் கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு இயக்கம். அதனால இது தொடர்ந்து உலகத்துக்கு பரவி மனித குலத்துக்கு எப்பொழுதுமே வாழ்க்கைக்கு விளக்கத்தை கொடுக்கக்கூடியதாக அமையணும். ஆகவே அதுக்கு இன்னும் இந்த உலகம் எவ்வளவு விரிஞ்சது, எத்தனையோ ஆசிரியர்கள் தேவை. அத்தனை ஆசிரியர்களுக்கும் இப்ப நாமே ஒன்று பண்ண முடியாத போனாலும் இப்ப ஓரளவு தமிழ்நாட்டுல எந்த மூலை முடுக்கல போனாலும் இப்ப ஆசிரியர்கள் வர்றாங்க. இந்த ஆண்டு மாத்திரம் கணக்கெடுத்தா ஒரு ஆயிரத்தி எட்டுநூறு ஆசிரியர்கள் தயாராகிறீங்க. அது எல்லாருமே முழு ஆசிரியர் தன்மை இல்லாத போனாலும் அந்த விளக்கங்கள் எல்லாம் வந்தாச்சு. இன்னொரு தரம் ரெண்டு தரம் அப்படி வர்ற போது எல்லாருக்கும் தெளிஞ்சு இந்த தத்துவங்களும் இந்த தவ முறைகளும் வந்துடும். அப்படி விரிய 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 உலகத்துக்கு பல நாடுக்கு பல இட இடங்களுக்கு போக போக இன்னும் ஒரு ஒரு நூறாண்டு காலம் போச்சுன்னு வச்சுங்க. அப்போ இந்த தத்துவம் எல்லா இடத்துக்கும், ஏன்னா மெய்ப்பொருளை ஒட்டியது, சயின்ஸை ஒட்டியது. அதனால இதுல வந்து மங்கி போறதுக்கு நேரமே இல்லை, அதாவது காலமே இல்லை, காரணமே இல்லை. எனவே அதற்காக வேண்டி நான் பின்னால இது தொடர்ந்து வர்றதுக்காக வழி பண்ணணுன்றதுக்காக உங்களை எல்லாரையும் ஒவ்வொருத்தராக தயார் பண்ணிக்கிட்டே வரேன். எனக்கு பின்னால நீங்களே கூட பல ஆசிரியர்களை தே தேர்ந்தெடுக்கக்கூடிய அளவுல ஒரு பயிற்சி உண்டாயிடும். ஆகையினால அவர்களையும் பேச வச்சுட்டு எங்க எந்தெந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் விலைக்கு கொடுக்கணுமோ அல்லது உங்களுக்கு விளங்காத இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்னா அந்த இடத்த மாத்திரம் எடுத்து அலசி காட்டி அதை பூர்த்தி செய்து விட்டு விடுறது தான் என் வேலை. ஆஹ் எனவே உட்கார்ந்துக்கிட்டு நீங்க கேட்கிற போது ரெண்டு தரம் கேட்கிற போது கொஞ்சம் நீளம்தான், அது கால் கடுக்கும், முதுகு இடுப்பு எல்லாம் வலிக்கும். எல்லாம் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பேசுற போது கேட்கறதுக்கு ஆள் வேணுமே இல்லையோ.
இப்ப கொடுத்து வச்சாதான் அப்ப வாங்கலாம். எனவே நல்ல முறையில இதெல்லாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளுங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு ஒரு தரம் பேசுற போது அதுல ஏதாயிலும் இன்னும் ஏதாயிலும் கூட்டி சொல்லணுமா என்றதெல்லாம் தானாகவே வரும். அதற்காக எல்லாரும் பேசியும் பழகி கொள்ளணும். அதற்காகத்தான் இப்ப ரெண்டு தரம் லெக்சர் நடக்குது ஒரு நாளைக்கும். ஒரே சப்ஜெக்ட் எடுத்தா அன்பர்கள் யாராயிலும் ஒருத்தர் பேசுறாங்க, அதன் பிறகு நானும் அதை நிறைவு செய்யறேன். இல்லைன்னா காலையில இருந்து மாலை வரைக்கும் நானே பேசிட்டு இருக்கேன்னு வச்சுங்க. இந்த அஞ்சு பயிற்சிக்கும் என்ன ஆகும், தொண்டை வலிக்குது. அதாவது ஒரு மூணு நாள் நாலு நாள் தொடர்ந்து பேசிட்டோம்னா தொண்டையெல்லாம் வலிக்குது. ஒரு அம்மா கோ கோவையில ஒரு இது பயிற்சி நடத்தினேன். ரொம்ப பேச்சு. நான் வந்து படுத்தேன். படுக்கிற போது அவங்க வந்து நான் கையமுக்கிறேன் காலமுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா, என்னம்மா கை காலை இல்லைங்க உங்களுக்கு வலிக்கும், வலி எல்லாம் கையில காலில் இல்லை, பின்ன எங்க சொல்லுங்க நான் அமுக்கிறேன்னு. இங்குதான் பிடின்னு. அந்த மாதிரி அது யாராயிருந்தாலும் தொடர்ந்து அதை அதிகமாக இயக்குனா வலி இருக்கத்தான் இருக்கும். எனவே அதையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு இப்ப அவங்களெல்லாம் எனக்கு ஒத்தாசை பண்றாங்க. அதனால நீங்க எல்லாரும் பொறுத்து கொண்டு வாங்கி சிந்தனை பண்ணி அதற்கு மேலாக நீங்க என்ன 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 அதுல தெரிஞ்சு கொள்ளணுமோ அல்லது புகுத்தணுமோ புகுத்தி நீங்க மற்றவர்களுக்கு சொல்றதுக்கு வச்சுக்கங்க என்று சொல்லி இந்த சொற்பொழிவை இதோட நிறைவு செய்யறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.